ஸ்ரீ குருபியோ நமஹ. இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அகோபிலத்தில் இருக்கக்கூடிய நவ நரசிம்மர்கள், கருட பகவான் வழிபட்ட நரசிம்மர்கள், நவகிரகத்தினுடைய அம்சமாக இருக்கக்கூடிய ஒன்பது நரசிம்மர்களையும் இப்போ பார்க்கலாம். அஹோபில நரசிம்மர் குருவினுடைய அம்சமாக இருக்கக்கூடிய இவர் உக்ரக மூர்த்தியாக மலை மேலே எழுந்தருளிருக்கார். ரொம்ப புராதானமான பெருமாள் இவர் தான். பார்கவ நரசிம்மர் நவகிரகங்களில் சூரியனுக்கான ஸ்தலம். மலையடிவாரத்திலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கோவிலில் இவர் எழுந்தருளியிருக்கார். ராமபிரானாலேயே வழிபடப்பட்டதுனால பார்கவன் அப்படிங்கிற பேர் ராமபிரானுடைய திருப்பெயர்களில் ஒன்றிலிருந்தே இவர் அழைக்கப்பட்டார். யோகானந்த நரசிம்மர் சனி பகவானுடைய அம்சம். மலை மேலே தென்கிழக்கு திசையில் நாலு கிலோமீட்டர் தொலைவில் அருள் பாலிக்கிறார். உக்ரகமான அவர் அவதரிச்ச நரசிம்மர் இங்கே யோக நிலையில் காட்சியளிக்கிறார். பிரகலாதனுக்கு யோகத்தை கற்பித்த மூர்த்தியும் இவர்தான். சத்ரபத நரசிம்மர் கேதுவனுடைய அம்சம். கீழ் அகோபிலத்திலிருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் குடை வடிவத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய கோவில் பத்மபீடத்தில் அமர்ந்தபடி சுவாமி காட்சியளிக்கிறார். குரோத அல்ல வராக நரசிம்மர் ராகு பெருமானுக்கான ஸ்தலம் இது. பாபநாசினி நதிக்கரையில் கிழக்கில் லக்ஷ்மி நரசிம்மரும் வராக நரசிம்மரும் கோவிலில் கோவில் கொண்டிருக்கார். ரெட்டை நரசிம்மர் ஸ்தலம்ங்கிற பேரோடையும் இந்த ஸ்தலம் அமை அழைக்கப்படுறது. இங்கிருந்து பார்த்தா வேதகிரி கருடாத்ரி மலைகளுக்கு நடுவில் பள்ளத்தாக்கு தெரியும். வராக குண்டத்திலிருந்து பாபநாசினி நதி நதி ஓடி வருவதையும் இங்கேருந்து பார்க்கலாம். கராஞ்ச நரசிம்மர் சந்திரனுடைய ஸ்தலம். மேல் அகோபிலத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் எழுந்திருக்கிறார் இந்த நரசிம்மர். கராஞ்ச மரத்தடியில் கோவில் கொண்டிருக்கார். கையில் வில்லேந்தியுள்ள இந்த இந்த நரசிம்மருக்கு இந்த பெயர் வந்தது. மாலோல நரசிம்மர் சுக்கிரனுடைய வழிபாடு ஸ்தலம். மா அப்படின்னா லக்ஷ்மி, லோலன் அப்படின்னா பிரியமுடையவன் அர்த்தம். நரசிம்மர் உக்ரத்தை லக்ஷ்மி தனிச்சதுனால லக்ஷ்மி பிரியனான பெருமாள் பிராட்டிய மடியில் அமர்த்தியபடி லக்ஷ்மி நரசிம்மராக காட்சி கொடுக்கிறார். அகோபிலத்திலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் கோவில் கொண்டிருக்கார். பாவன நரசிம்மர் புதனுடைய அம்சம். நதிக்கரையில் கோவில் கொண்டதுனால இந்த பெயர் பெற்றார். அகோபிலத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் இருக்கு. ஜுவாலா நரசிம்மர் செவ்வாய்க்கான ஸ்தலம். மேருமலையில் இருக்கக்கூடிய இந்த நரசிம்மர் ஹிரண்யனை வதம் பண்ணினவர். இந்த நரசிம்மரை பார்க்கணுன்னா, தரிசனம் பண்ணணும்னா மிக குறுகிய வழியில் நம்ம போகணும். எட்டு கைகளோட ஒரு நரசிம்மர், நான்கு கைகளோட ஒரு நரசிம்மர் அப்படின்னு ரெண்டு திருவடிவங்களாக காட்சி கொடுக்குறார். மலைக்கு மேலும் கீழுமா மொத்தம் ஒன்பது நரசிம்மர் கோவில் இருக்குது. இது அப்படியே நவநரசிம்ம க்ஷேத்திரம் அப்படின்னு அழைக்கப்படுறது. இந்த ஒன்பது கோவில்களையும் தரிசனம் பண்ணால் நவகிரகங்களை ஒன்றா தரிசனம் பண்ணதுக்கான பலன் கிடைக்கும். சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்பணம். நன்றி.